வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 3/5/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சுப முகூர்த்த தினம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 1:30 வரையும், பிறகு மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரை ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை அதிகாலை 5:56 சூரிய உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று இரவு 8:36 வரை தசமி திதி. அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 9:26 வரை சதய நட்சத்திரம். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 9:46 வரை வணிசை கரணம். அதன் பிறகு இன்று இரவு 8:36 வரை பத்திரை கரணம். அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:55 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம்.
இந்த சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுன்னா அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கணும், புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமல் இருக்கணும். இதை ரெண்டுமே தவிர்த்தீங்கன்னா இன்றைய நாள் சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இறை அருள் உங்களுக்கு முழுவதும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாளில் தொட்டது துலங்கும், வச்சது விளங்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நாள் நீங்கள் எது செய்தாலும் அது சுபமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மொத்தத்தில் இந்த நாள் அருமையான நாள் மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய நாளாகவும், எண்ணங்களின் எழுச்சி தான் ஆசை, அது அது நிறைவேறினா அதை விட சந்தோஷம் என்ன இருக்குது? ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சந்தோஷம் தழை தோங்கும், முழு திருப்தி அடைவீங்க. நீங்கள் இன்றைய நாள் நீங்கள் சந்தோஷத்தில் உச்சபட்ச நிலை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எது செஞ்சாலும் நன்மையே நடக்கும் இன்னைக்கு. ஆமாம், அதுக்கு இறை வழிபாடு அவசியம் தேவை. இறைவன் உங்களுக்கு அருள் செய்கிறார். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். கும்பிட்டவரை குலதெய்வம் கெடுக்காது. சரிங்களா? குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்றைய நாள் நன்மை பயக்கக்கூடிய நாளாகவும் லாபம் தரும் நாளாகவும் இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு நண்பரை சந்திப்பதற்காக ஒரு விஐபி நண்பர் உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மனசு சந்தோஷப்படும்.
நீண்ட நாள் நண்பர், இன்று அவர் விஐபி. அவருடைய தயவு உங்களுக்கு பின்னடி பிரயோஜனமாக இருக்கும். ஆமாங்க, நண்பர்களின் நட்பு வட்டாரம் விரிவடைந்து அதனால் பலன் பெறுகிற நாள் இன்று கடகராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செயலில் ஒரு உத்வேகம் பெறக்கூடிய நாளாகவும், செய்தொழிலில் மிக்க ஆர்வம் கொண்ட நாளாகவும், இந்த நாளிலே நீங்கள் செய்த செயலுக்கு 3 பங்கு பலனளிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் ஒரு முக்கியமாக உங்களுக்கு அருமையான நாளுங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அருமையான நாள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் விருந்து உண்ணல். ஆமாங்க, அறுசுவை விருந்து கிடைக்கும். யார் கொடுப்பான்னு கேட்குறீங்களா? இல்லை, அறுசுவை உணவு அருந்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று சிலர் நண்பர்களோடு உணவு அருந்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இல்லை விருந்தாடி உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் மொத்தத்தில் அறுசுவை உணவு வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் சந்தோஷம் உள்ள நாள். மனைவி சந்தோஷப்படுவாங்க. ஆமாங்க, குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். இன்றைய நாள் மனைவியின் தேர்வையை பூர்த்தி செய்வீங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் செய்தொழிலில் சிறு பின்னடைவு. ஆமாங்க, அதனால் இன்றைய நாள் காலையிலே அருகே உள்ள விநாயகர் பகவானை தரிசனம் செய்துவிட்டு அவருக்கு ஒரு அட்டன்ஸ் போட்டுட்டு செல்லுங்க. அந்த தடங்கள் ஏற்படாது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பெற்றோர்களிடமிருந்து உங்களுக்கு அனுமதி கிடைக்கக்கூடிய நாளாகவும், பெரியோர்களிடமிருந்து சிலருக்கு அனுமதி கிடைக்கக்கூடிய நாளாகவும். என்ன அனுமதி? நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு ஓகே சொல்லிடுவாங்க. அவ்வளோதாங்க. இன்றைய நாள் மொத்தத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக. ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்ருப்பீங்க. ஒரு குழந்தையாக இருந்தால், அதாவது குழந்தைன்னா சின்ன குழந்தை இல்லை, ஒரு டீனேஜ் பையன்னு வச்சுங்க, கேட்டுட்டு இருந்தார் ஒரு பைக்கு, அது வாங்கி கொடுக்கறதுக்கு அப்பா அன்னைக்கு சம்மதிக்கலாம். காதலன் காதலிக்காக சம்மதிக்கலாம். ஆக ஏதோ ஒரு வழியில் அனுமதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் அந்த நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை வரவழைக்கக்கூடிய நாளாகவும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்ல போட்டி. ஆமாங்க, அருமையான போட்டி. போட்டியில் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க. ஆமாம், சக நண்பர்களுடன் போட்டியிட்டு அந்த விஷயத்தில் நீங்கள் இன்றைய நாள் வெற்றி கொடி நட போகிறீங்க. இன்றைய நாள் மகர ராசி அன்பர்களுக்கு சவாலில் வெற்றி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்குங்க. உங்களுடைய முயற்சி, அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைச்சதுன்னா உங்களுக்கு கிடைத்த வெற்றி தானே. ஆக உங்களுக்கு கிடைத்த வெற்றி குடும்பத்துக்கு கிடைத்த வெற்றி தானே. ஆக எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க குடும்பத்தில். கும்பராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பெருமை அடையக்கூடிய நாளாகவும், உங்களுடைய தகுதி வளரக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வார்த்தைக்கு எல்லோரும் கட்டுப்பட்ட நாளாகவும், மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை வரவழைக்க நாளாகவும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திடும். இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.